இப்போ கர்மத்தினால தேகத்தை எடுத்துட்டு இருக்கேன். இந்த கண்ணு காது மூக்கு நாக்கு எல்லாத்தையும் சத்தம் ரஜசு தமசு மூடின்னு இருக்கு. இப்ப நாம ஒரு செயல்ல எதனால ஈடுபடுறோம்னு பார்ப்போம். இந்த உடம்பு முழுக்க சத்தகுணம் ரஜோகுணம் தமோகுணம் இருக்கும். நம்ம மனசுலையும் முக்குணமும் இருக்கும். எல்லா இடத்துலையும் முக்குணங்கள் இருக்கும். ஆத்மாவுக்கு தான் ஞானம் இருக்கு. அந்த ஞானம் கண்ணு வழியா வெளியில போகும், காது வழியா வெளியில போகும், மூக்கு வழியா வெளியில போகும். கண்ணு வழியா ஞானம் போய் இந்த பொருள்கள் எல்லாம் பார்த்து இன்னன்னார் உட்காண்டிருக்கா, ஒரே இடத்துல தான் ஏழு நாளும் உட்காண்டிருந்தாளா, இல்லை வெஞ்ஞானம் மாறி மாறி உட்கார்ந்தாளா, இல்லை எத்தனை பேர் ஏழு நாளும் வந்தவா, எத்தனை நாள் அஞ்சு நாள் வந்தா நாலு நாள், எல்லாம் கண்ணு கணக்கு பண்ணும். கணக்கு பண்ணிவிட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து மறுபடியும் நம்ம மனசுங்கிட்ட ஒப்படைச்சிரும். ஓஹோ இப்போ இப்படி இந்த நாள் வந்திருந்தா போல் இருக்கு. அப்போ இந்த ஞானம்தான் ஒவ்வொரு துவாரத்தின் வழியே வெளியேடுறது. கண் வழியா போய் விஷயத்தை கிரகிச்சுன்னு வரும், காது வழியா போய் விஷயத்தை கிரகிச்சுன்னு வரும். இங்க எங்க ஆபத்து வருதுன்னால் கண்ணுலையும் காதுலையும் மூக்குலையும் சத்வகுணமே இருந்ததுன்னு வச்சுங்க, முக்குணங்கள் இருக்கு. ஆனா ஒரே சத்துவகுணம் மட்டும் இருந்ததுன்னால் அந்த ஞானம் அப்ப சத்துவகுணத்தை எடுத்துட்டு வெளியில போகும். போகிறச்சேவே அதுக்கு சாத்விக ஞானம்னு பேர். அந்த ஞானம் ரொம்ப சாத்விகமா இருக்கும். இங்க இருக்கிற எல்லாரும் இப்படி பார்க்கும்போது தேவையில்லையே, அநேகமா எல்லாரும் வந்துட்டாளே, கிட்டத்தட்ட அஞ்சு நாள் பலரும் வந்துட்டா, ஏதோ ஒரு நாள் ரெண்டு நாள் முடியல போல் இருக்கு, வீட்டு வேலையா இருந்திருக்கலாம், மற்றபடி வந்துட்டு விட்ட விஷயத்தை கூட கேட்டுட்டா, நல்ல பக்தி அப்படின்னு உடனே மனசு புரிஞ்சுக்கும். அதுக்கு அடுத்தது இல்லை ஒருவேளை அந்த கண்ணு முழுக்க ரஜோகுணம் இருந்ததுன்னு வச்சுங்க, சத்தகுணம் இல்லாமல் ரஜோகுணம் நிறையா இருந்தா அதை எடுத்துட்டு ஞானம் வெளியில போகும். அதை அப்படியே போய் பார்த்த உடனே என்ன இவாளுக்கு இப்போ அஞ்சு நாள் வந்தவா இன்னொரு ரெண்டு நாள் வந்திருக்க கூடாதோ, நாம இந்த மாதிரி ரெண்டு நாள் வராது இருந்திருந்தா இவாள்லாம் பேசாமல் இருந்திருப்பாளோ இப்படின்னு தேவையில்லாத கோபம் பொறாம பக்கம் போக ஆரம்பிக்கும். அடுத்தது தமோ குணம்னு வச்சுங்க, அப்படியே பார்க்கறச்சேவே ஓ நமக்கு தான் தூக்கம் வந்ததுன்னா இவாளுக்கும் தூக்கம் தான் வந்திருக்கு போல் இருக்கு, நமக்கு தான் சோம்பலா இருக்குன்னா இவாளுக்கும் சோம்பல் தான் போல் இருக்கு, இத்தனை பேர் வந்திருக்கா, எத்தனை பேர் ஒழுங்கா கேட்டாலும் கூட நமக்கு தெரியாது இப்படின்னு நினைக்க தோணும். மூணு என்னுடைய நினைவு தான். ஆனா எதனால வெவ்வேறு மாதிரி நினைவு வருது? என்னுடைய கண்ணு முழுக்க சத்துவகுணமா இருந்ததுன்னா முதல் நினைவு வரும். கண்ணெல்லாம் ரஜோகுணமா இருந்ததுன்னா அதுக்கு தகுந்தாப்புல தான் பார்ப்பேன். கண்ணில் தமோ குணமா இருந்ததுன்னா அதுக்கு தகுந்தாப்புல தான் பார்ப்பேன்.